சிம்பிளாக ஹெல்த்தியாக ashoka halwa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து சுகர் இல்லாமல் பண்ண போகிறோம். 1 வீக் வரைக்குமே கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இது வந்து thiruvaiyaru ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஏற்கனவே நான் வந்து ட்ரெடிஷ்னலாக சுகரில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி க்ரியேட்டிவ் வேர்ல்டுலேயும் போட்டிருக்கேன், உத்தமி கிச்சன்லேயும் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா 1 கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம். ஒரு நல்ல மணம் வரும். லைட் ப்ரௌனாக மட்டும் மாறும். ஸோ ரொம்ப வந்து ப்ரௌனாக விட்டுறாதீங்க. ஸோ நல்லா வறுத்ததுக்கப்புறமா இதை வந்து திரும்ப நல்லா வாஷ் பண்ணணும். ஸோ இதை வந்து வாஷ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வாஷ் பண்ணால் மட்டும்தான் அந்த பாசிப்பருப்பில் இருக்க அந்த டஸ்டெல்லாம் போகும். ஸோ இதை வந்து தண்ணியை கம்ப்ளீட்டாக நம்ம வடிச்சிடணும். இதுக்கப்புறமா 1 கப் பாசிப்பருப்பு போட்டோம் அப்படின்னா 2.5 கப் தண்ணி ஊற்றிட்டு நம்ம 4 விசில் மீடியம் ஃப்ளேமில் விடணும். அப்படி விடும்போது நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் வெந்துடும். அதிகமாக தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா வடிச்சிருங்க. ஆனால் 1 கப்புக்கு 2.5 கப் அப்படிங்கிறது தான் சரியான அளவு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசிச்சும் விடலாம் வெந்ததுக்கப்புறமா. இல்லை அப்படின்னா மிக்சியில் போட்டு ஒரு சுற்று விட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடும். ஸோ இதை வந்து நான் பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். உங்களுக்கு இப்படி மசிக்க டைம் இல்லைங்கும் போது மிக்சியில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிருங்க. மிக்சியில் போட்டு அரைக்கும்போது நீங்கள் தண்ணியோ பாலோ எதுவுமே ஊற்றக்கூடாது. ஸோ இந்த தண்ணியெல்லாம் நீங்கள் ஊற்றி பண்ணிங்க அப்படின்னா அது சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ashoka halwa அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா மூங் தால் ஹல்வாவோட இன்னொரு வேரியேஷன் தான் நான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப நல்லது, ப்ரோட்டீன் ரிச் ஆனது கூட. ஸோ சடனாக யாராவது வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா இதை கண்டிப்பாக பண்ணி கொடுத்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போது நெய் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு 3 டேபிள் ஸ்பூன் நம்ம கோதுமை மாவு போடுறோம். இதை வந்து நல்லா வறுக்கணும். ஒரு நல்ல மணம் வரும். லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பை போட்டுடலாம். ஸோ இது வந்து பச்சை வாசனை இருக்கக்கூடாது இந்த கோதுமை மாவில். இருந்தால் ஹல்வா வந்து நல்லா இருக்காது. ஸோ இப்போ பாருங்கள். ஸோ இப்போ நல்லா மசிச்சு வச்ச பாசிப்பருப்பையும் போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். நம்ம ஏற்கனவே பாசிப்பருப்பை தனியாகவும் ரோஸ்ட் பண்ணிட்டோம். அப்போவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பச்சை வாசனை போயிடும். ஸோ இந்த நெய்யோடு சேர்த்து வதக்கும்போது திரும்ப வந்து அந்த பாசி பருப்பில் இருக்கிற பச்சை வாசனை போகும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே பேன்லேருந்து தனியாக வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு 1/2 கப் நெய்யை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வந்து குக் பண்ணணும். அப்போ தான் வாயில் வச்சோன்னா கரையும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். யூஸ்வலாக அரை கப்போட அதிகமாகவே நெய் ஊற்றுவாங்க இதுக்கு. பட் நான் வந்து குறைவாக தான் ஊற்றி பண்ணியிருக்கேன்.
ஸோ இதுக்கு ஆயில் எல்லாம் ஊற்றிடாதீங்க, டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இப்போது வெல்லம் 1.5 கப் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் 2 கப் போடலாம், இல்லை அப்படின்னா 1 கப் போடலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணுமோ எவ்வளோ தேவையோ அது போட்டுக்கலாம். வெல்லம் அப்படிங்கிறது அதிகமாக குறைவாக அப்படிங்கிறது அது நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். இப்போது இதோடு சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஆக ஆக நல்லா வந்து உருகி வரும், அதாவது மெல்ட் ஆகும். ஸோ இதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பாசிப்பருப்பு திரும்ப வந்து நல்லா வேக ஆரம்பிக்கும். ஸோ எல்லாமே ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வரணும். நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா கீழே பேர்ன் ஆன மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் உங்களுக்கு அந்த நெய்யை அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறமா திரும்ப நீங்கள் வந்து நெய் ஊற்றணும். ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா இதனோட ப்ரொசீஜர். இப்போது திரும்ப ஒரு 1/4 கப் நெய்யை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பண்ணணும். மொத்தமாக வந்து 1/2 கப் நெய் தேவைப்படும் நான் சொன்ன மாதிரி. இப்போ ஃப்ளேவருக்காக ஏலக்காய் போட்டுக்கிறோம். ரொம்ப முக்கியமானது பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து எடிபிள். ஒரு கடுகு சைஸ் மட்டும்தான் நீங்கள் போடணும். ஸோ இது வந்து ரொம்ப அதிகமாக போடக்கூடாது. ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இதனோட ஃப்ளேவர் வந்து நம்ம கோயிலில் கொடுக்குற பிரசாதம் மாதிரியே இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம இதை யூஸ் பண்ணுறது. ஸோ ஏலக்காயும் பச்சை கற்பூரம் சேரும்போது ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக நான் வந்து முந்திரி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நெய்யில் வறுத்தும் போடலாம், அப்படியும் போடலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். சவுத் இந்தியன் ஃபுட்ஸ்.inங்கிற வெப்சைட்டையுமே வந்து 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். 8000 ரெசிபிஸ் இருக்குது. So step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி வந்து உங்களுக்கு ஒட்டாமல் வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ நெய் விட்டாலுமே நல்லா தான் இருக்கும். பட் ஓவராக நெய் விடும்போது உங்களுக்கு திகட்டிடும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கணும். வெல்லம் பிடிக்காதவங்க கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை எது வேணாலும் போட்டு பண்ணலாம், நல்லாவே இருக்கும்.